நம்பிக்கைக்கு உரியவரே. சொந்த ஆற்றலை நம்பவில்லை, தந்தை உம்மையே சார்ந்து விட்டேன். ஆம் ஆண்டவரே, சொந்த ஆற்றலை நம்பவில்லை, தந்தை உம்மையே சார்ந்து விட்டேன். வாக்குத்தத்தம் செய்தவரே, வாழ்க்கையெல்லாம் வார்த்தைதானே. வாக்குத்தத்தம் செய்தவரே, வார்த்தையெல்லாம் வார்த்தைதானே. பாதைக்கு தீபம், பேதைக்கு வெளிச்சம் உந்தன் வசனமே. ஆற்றல் மிக்கது, ஜீவனுள்ளது உந்தன் அருள்வாக்கே. நம்பிக்கைக்கு உரியவரே, நம்பி வந்தேன் உன் சமூகம், நம்புகிறேன் உன் வசனம். நம்பிக்கைக்கு உரியவரே, உம்மை நம்புகின்ற மனிதர்களே, உமது அன்பு என்றும் சூழ்ந்து கொள்ளும். உம்மை நம்புகின்ற மனிதர்களை உமது அன்பு என்றும் சூழ்ந்து கொள்ளும். உள்ளமெல்லாம் மகிழுதையா உன் வசனம் நம்புவதால். உள்ளமெல்லாம் மகிழுதையா உன் வசனம் நம்புவதால். பாதைக்கு தீபம், பேதைக்கு வெளிச்சம் உந்தன் வசனமே. ஆற்றல் மிக்கது, ஜீவனுள்ளது உந்தன் அருள்வாக்கே. நம்பிக்கைக்கு உரியவரே, நம்பி வந்தேன் உன் சமூகம், நம்புகிறேன் உன் வசனம். நம்பிக்கைக்கு உரியவரே. தீமை அனைத்தையும் விட்டு விலகி உமக்கு அஞ்சி நான் நடந்து கொண்டால், தீமை அனைத்தையும் விட்டு விலகி உமக்கு அஞ்சி நான் நடந்து கொண்டால், எலும்புகள் உரம் பெறும், என் உடலும் நலம் பெறும். எலும்புகள் உரம் பெறும், என் உடலும் நலம் பெறும். பாதைக்கு தீபம், பேதைக்கு வெளிச்சம் உந்தன் வசனமே. ஆற்றல் மிக்கது, ஜீவனுள்ளது உந்தன் அருள் வாக்கே. நம்பிக்கைக்கு உரியவரே, நம்பி வந்தேன் உன் சமூகம், நம்புகிறேன் உன் வசனம், நம்பிக்கைக்கு உரியவரே. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. ஆண்டவரே உம்மை போற்றுகிறேன், இயேசுவே உம்மை போற்றுகிறேன், ஆண்டவரே உன்னதரை போற்றுகிறேன். இதோ ஆண்டவரே, நாங்கள் புயலின் நடுவே நடந்தாலும், இதோ கடலில் நாங்கள் ஆண்டவரே தத்தளித்தாலும் கூட ஆண்டவரே நீ நம்பிக்கையாக இருக்கிறீர். ஆண்டவரே உமது மகிமை ஆண்டவர் விளங்கும்படியாக நீர் ஆண்டவரே எங்களை பாதுகாத்திருக்கிறீர் அப்பா தகப்பனே. இதோ ஆண்டவர் சென்ற இடங்கள் எல்லாம் ஆண்டவரே இக்கட்டுகளில் விழுந்த போதெல்லாம் கூட ஆண்டவர் நீர் எங்களோடு கூட இருந்திருக்கிறீர் அப்பா ஆண்டவரே தகப்பனே. ஆண்டவரே இதோ இந்த வீட்டுக்கு மீட்பு உண்டாயிற்று என்று சக்கேயு பாவத்திலே விழுந்திருந்த பொழுது ஆண்டவரே இந்த வீட்டிற்கு மீட்பை கொடுத்தீரே ஆண்டவரே. இதோ ஆண்டவரே இந்த அதே போல ஆண்டவரே மனம் மாறிய பொழுது ஆண்டவரே இதோ நான் பெற்றுக்கொண்டதெல்லாம் நான் பாவத்தில் ஏதோ ஏழை எளிய மக்களை ஆண்டவரே ஏமாற்றி பெற்றுக் கொண்டதையெல்லாம் ஆண்டவரே இதோ நான் 4 மடங்காக நான் திருப்பி கொடுக்கிறேன் என்று சொன்ன பொழுதிலே இதோ இந்த வீட்டிற்கு மீட்பு உண்டாயிற்று என்று சொன்ன தேவன், அதே போல மனமாறி நற்செய்தி நம்புங்கள் என்று சொன்ன தேவனே ஆண்டவரே நாங்களும் அப்பா ஆண்டவரே மனமாற விரும்புகிறோம் ஆண்டவரே, மனமாறுகிறோம் ஆண்டவரே. நாங்கள் ஒரு முடிவெடுக்கிறோம் ஆண்டவரே, நாங்கள் இன்றிலிருந்து ஒரு முடிவெடுக்கிறோம் ஆண்டவரே. நாங்கள் இனி நாங்கள் ஆண்டவர் நற்செய்தி எங்கெங்கெல்லாம் விதைக்கப்படுகிறதோ அங்கெங்கெல்லாம் சென்று நற்செய்தியை ஆண்டவரை கேட்கக்கூடிய மக்களாக மாற வேண்டும் என்று நினைக்கிறோம் ஆண்டவரே. ஆண்டவரே இனி நாங்கள் ஏதோ கோபம் சினம் கொண்டாலும் பாவம் செய்யாமல் இருப்போம் என்பதை நாங்கள் உறுதிப்படுத்துகிறோம் ஆண்டவரே. பல நேரங்களில் கோபம் வந்து விடுகிறது ஆண்டவரே தகப்பனே மன்னிப்பீராக, எங்கள் கோபங்களை மன்னிப்பீராக. கோபப்பட்ட பொழுதெல்லாம் இதோ ஆண்டவர் மக்கள் இதோ உள்ளத்திலே பட்ட கறைகள் எல்லாம் இயேசுவே உங்க ரத்தத்தாலே கழுவீராக. இதோ அந்த இருளின் ஆதிக்கங்கள் ஆண்டவரை செயல்படாதபடி ஆண்டவர் நீங்களே காப்பீராக ஆண்டவரை, காத்துங்களை வழி நடத்துவீராக ஆண்டவரே. தகப்பனே நன்றி செலுத்துகிறோம் ஆண்டவரே. இதோ கட்டுகள் உடைக்கப்படுவதாக ஆண்டவரே, கட்டுகள் உடைக்கப்படட்டும் ஆண்டவரே. இருளின் ஆதிக்க சக்திகள் இதோ எங்களை விட்டு விலகுவதாக ஆண்டவரே, கட்டுகள் உடைக்கப்படுவதாக. இருளின் செயல்பாடுகள், தீயவுடைய செயல்பாடுகள் ஏதோ எங்களை விட்டு நீங்கும்படி செய்வீராக. இயேசு ரத்தத்தாலே எங்களை கழுவீராக. இதோ எங்களுடைய குடும்பத்தை கழுவீராக, பிள்ளைகளை கழுவீராக, பெற்றோர்களை கழுவீராக, ஒவ்வொரு கழுவி எங்களை பரிசுத்தப்படுத்துவீராக தகப்பனே, ஆசீர்வதிப்பீராக தகப்பனே, ஆசீர்வாதங்களை நிரப்புவீராக ஆண்டவரே. இதோ ஆண்டு வந்திருக்கிற மக்கள் ஒவ்வொரு இதோ நீ கண்ணோக்கி பாரும் ஆண்டவரே, இரக்கம் உமது இரக்கத்தையே நாங்கள் தேடுகிறோம் ஆண்டவரே. ஆண்டவரே, ஆண்டவரே, உமது இரக்கத்தை ஆண்டவர் பொழிவீராக. மக்களுக்கு ஆண்டு விடுதலை கொடுப்பீராக ஆண்டவரே. வெற்றி வாழ்வை கொடுப்பீராக. இதோ கடன் பிரச்சனைகள் நீங்கி போகட்டும் ஆண்டவரே. இதோ சமாதான குறைவுகள் நீங்குவதாக. இதோ கணவன் குடித்து விட்டு வருகிற குடும்பங்களில் ஆசீர்வாதம் பெருகட்டும் ஆண்டவரே. இதோ குடி பழக்கத்தில் விடுதலை கொடுப்பீராக ஆண்டவரே. தீயோட எல்லா இதோ சாத்தானுடைய செயல்பாடுகள் எல்லாம் இயேசு ரத்தத்திலே கழுவப்பட்டு உடைக்கப்பட்டு வெளியேறட்டும் ஆண்டவரே. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. நன்றி, நன்றி, நன்றி ராஜா, நன்றி ராஜா, நன்றி ராஜா. இதோ இந்த தீய பழக்க வழக்கத்தில் இருக்கிறேன் அப்பா என்று சொல்லுகிற ஒவ்வொரு பிள்ளைகளும் அந்த கண்ணோக்கி பாருங்கள், விடுதலை கொடுப்பீராக. இதோ இந்த பழக்கத்தை விட்டு என்னால் விலக முடியவில்லை, இதோ இந்த பழக்கத்தை விட்டு என்னால் விலக முடியவில்லை என்று சொல்லுகிற ஒவ்வொரு பிள்ளைகளையும் ஆண்டவரே நீ கண்ணோக்கி பாரும் ஆண்டவரே. விடுதலை கொடுப்பீராக, வெற்றியை கொடுப்பீராக ஆண்டவரே. சமாதானத்தை கொடுப்பீராக, சந்தோஷத்தை கொடுப்பீராக. குடும்பத்திலே சமாதானத்தை கொண்டு வருவீராக தகப்பனே. இதோ மனமாற முடியாமல் இருக்கின்ற எத்தனையோ பிள்ளைகள், இதோ என் பிள்ளை இப்படி இருக்கிறானே, மனமாற முடியாமல் இருக்கிறானே, இதோ ஆண்டவரே, ஆண்டவர், இதோ ஆண்டு நீர் போய் ஆண்டவர் மனதுக்கு விடுதலை கொடுப்பீராக என்று சொல்லி கெஞ்சி பண்ற பிள்ளைகள் பெற்றோர்களை அதை கண்ணோக்கி பாரும் ஆண்டவரே. குடும்பத்தை பார்ப்பீராக ஆண்டவரே. இதோ தாய்கள், இதோ தாய், இதோ தன்னுடைய பிள்ளை இப்போ இப்படிப்பட்ட சூழ்நிலை இருக்கிற கண்ணீர் வடிக்கிற குடும்பங்களை கண்ணோக்கி பாரும் ஆண்டவரே. நன்றி செலுத்துகிறோம் ஆண்டவரே. ஹல்லேலூயா, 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 ஹல்லேலூயா. இயேசுவே, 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 இயேசுவே. நன்றி ராஜா, நன்றி ராஜா, நன்றி ராஜா, நன்றி ராஜா, நன்றி ராஜா, நன்றி ராஜா. இதோ இந்த இல்லத்திற்கு இதுவரையில் வந்து ஜெபித்து போயிருக்கிற, இதோ இந்த இல்லத்தில் வந்து தங்கி ஜெபித்து போயிருக்கிற அத்தனை குடும்பங்களை ஆசீர்வதிப்பீராக. இதோ மீண்டும் கொண்டு வருவீராக. இதோ ஆண்டவரே வந்திருக்க வெளியூர்ல இருந்து வந்திருக்கிற குடும்பங்களை ஆசீர்வதிப்பீராக. இதோ உங்க வார்த்தையை கேட்க வந்திருக்கிற ஒவ்வொரு குடும்பங்களையும் ஆண்டவர் கண்ணோக்கி பாரும் ஆண்டவரே. நீங்க தாங்கிக் கொள்ளுங்கப்பா. இதோ அவருடைய பாரங்கள் எல்லாம் எடுத்து போடுங்க ஆண்டவரே. பாரங்களை எடுத்து வெளியே போடுங்க ஆண்டவரே. எல்லா பாரங்களும் நீக்கி போடுங்கப்பா. நன்றி செலுத்துகிறோம், நன்றி, நன்றியோடு துதிக்கிறோம் ஆண்டவரே. ஆசீர்வதிங்கப்பா, ஆசீர்வதி வழி நடத்துங்க. இதோ இந்த பிள்ளைகளுக்கு நல்ல ஞானத்தை கொடுங்க, நல்ல அறிவை கொடுங்கப்பா, ஞானத்தை கொடுங்க, நல்ல இறை அச்சத்தை கொடுங்க, இறை பயத்தை கொடுங்க ஆண்டவரே. இறை ஞானத்தை கொடுங்க, இறை நுண்ணறிவை கொடுங்க ஆண்டவரே. பிள்ளைகளுக்கு ஞானத்தை கொடுங்க, அறிவை கொடுங்க ஆண்டவரே. ஆசீர்வதிங்க, படிக்கக்கூடிய உள்ளத்தை கொடுங்க ஆண்டவரே. நல்ல மேன்மையான வாழ்க்கை கொடுங்கப்பா, வாழ்க்கை கொடுங்க ஆண்டவரே. அதே போல ஆண்டவரே இறை அச்சத்தில் ஞானத்தில் வளரும்படி செய்வீராக, ஆசீர்வதித்து வழிநடத்துவீராக. இதோ ஆண்டவரே லவே பிரதருடைய இந்த குடும்பத்தை ஆசீர்வதிப்பீராக. ஒவ்வொரு மாதமும் கூட ஆண்டவரே இதோ இந்த இடத்திலே ஜெப வழிபாடு நடத்துகிறது ஆண்டவரே. இப்போ எவ்வளவு பாரங்களோடு ஆண்டவரே நடத்துகிறார் உமக்கு தெரியும் ஆண்டவரே. ஆனாலும் கூட அதெல்லாம் ஆண்டவரே அன்னைக்கு பார்க்காம நடத்தி கொண்டிருக்கிறார். குடும்பத்தை ஆசீர்வதிப்பு, பிள்ளைகளை ஆசீர்வதிப்பீராக. ஏதோ பிள்ளைகளை பேர பிள்ளைகளை ஆசீர்வதிப்பீராக. நீங்க ஆண்டவரை கண்ணோக்கி பாருங்க ஆண்டவரே. அப்பா தாங்கிக் கொள்ளுங்க ஆண்டவரே. இதோ விருப்பங்களை நிறைவேற்றுங்கப்பா. பற்றாக்குறைகள் எல்லாம் நீக்கி போடுங்க ஆண்டவரே. இதோ சமாதானத்தை கொடுப்பீராக ஆண்டவரே, சந்தோஷத்தை கொடுப்பீராக ஆண்டவரே. தகப்பனே, இதோ கடன் பிரச்சனைகள் எதுவாக எல்லாவற்றையும் நீக்கி போடுங்க ஆண்டவரே. நன்றியோடு துதிக்கிறோம். இயேசுவின் நாமத்திலே ஜெபிக்கிறோம் ஜெபங்கள் நல்ல தந்தையே. ஆமென், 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 ஆமென்.
Praise the Lord. இயேசுக்கே புகழ், இயேசுக்கே நன்றி. மரியே வாழ்க.
நம்மை கொண்டு அவர் வியத்தகு செயல்களை செய்வதற்காக காலங்களையும் நேரங்களையும் நன்றாய் பயன்படுத்துகிறார். அவர் தமக்கென்று அவருடைய பிள்ளைகளை தேர்ந்தெடுத்து அவர்கள் பலவீனத்தோடு இருக்கும்போது அவர்கள் பலவீனத்திலிருந்து அவர்களை மீட்டெடுத்து அவர்களை நல்வழிப்படுத்தி பயிற்சி கொடுத்து அவர்களோடு பேசி அவர்களை தனக்குரியவர்களாய் மாற்றி வருகிறார். தொடக்கத்திலே ஆண்டவருக்கு முன்பாக நாம் நிற்கிற பொழுது நம்முடைய பலவீனத்தோடு நிற்கிறோம், பயத்தோடு நிற்கிறோம், இறை அச்சம் கலந்த உணர்வுகளோடு நின்று கொண்டிருக்கிறோம். நம்மை பற்றி முற்றிலும் அறிந்தவராக நம்முடைய ஆண்டவர் இருக்கிறார். உடலாலும் உள்ளத்தாலும் நம்மை தூய்மைப்படுத்தும்படி, உடலாலும் உள்ளத்தாலும் நாம் அவருக்கு பணி செய்யும்படி அவர் நம்மை தேர்ந்தெடுத்துக் கொண்டிருக்கிறார். உலகம் பார்க்கிறபடி அவர் நம்மை பார்ப்பதில்லை. மனிதர்கள் நம்மை இகழ்ந்தாலும் ஒதுக்கினாலும் ஆண்டவர் நம்மை இகழ்வதில்லை, நம்மை ஒதுக்குவதில்லை. நம்மை காண்கின்ற தேவன் நம்முடைய அருகில் இருக்கிறார், நம்மை விசாரிக்கிறார், நம்முடைய உள் உணர்வுகளை அவர் புரிந்து வைத்திருக்கிறார். ஏற்ற காலம் வரும் பொழுது அவருக்காக அவர் உங்களை பயன்படுத்துவார். நிறை உண்மையை நோக்கி உங்களை வழிநடத்தி செல்வார். உங்களை முழுவதும் ஒப்புக்கொடுங்கள். கரங்கள் அப்படியே விரித்து ஆண்டவரே உமக்கு நன்றி என்று சொல்லுவோம். ஆண்டவரே உமக்கு நன்றி, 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 நன்றி. தந்தையே உமக்கு நன்றி, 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 நன்றி. இயேசுவே உமக்கு நன்றி, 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 நன்றி. இந்த லூர்து அன்னை ஜெப இல்லத்தில் நீர் எங்கள் மத்தியில் இருப்பதற்காக நன்றி. எங்கள் வாழ்க்கை முழுவதும் நீர் எங்களோடு இருந்து எங்களை குறித்து திட்டமிட்டபடி எங்களை வழிநடத்துகிற கிருபைக்காக, இரக்கத்துக்காக, பேரன்புக்காக உமக்கு நன்றி, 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 நன்றி. எல்லாரும் நன்றி சொல்லுவோம். அநேக காரியங்களிலே ஆண்டவர் உங்களுக்கு அனைத்து நன்மைகளையும் செய்து கொண்டே இருக்கிறார். நன்றி சொல்லுவோம், நன்றி சொல்லுவோம்.
பல வேளைகளிலே நாம் அவர் விரும்புகிறபடி செயல்படாமல் நம் மனம் விரும்புகிறபடிதான் நாம் ஓடிக்கொண்டிருக்கிறோம். எனக்கு முதலிடம் கிடைக்க வேண்டும் என்று ஓடிக்கொண்டிருக்கிறோம். என்னை மற்றவர்கள் பெருமையாய் பேச வேண்டும் என்று ஓடிக்கொண்டிருக்கிறோம். ஆனால் ஆண்டவர் உங்களை அறிந்து வைத்திருக்கிறார். உங்களை தான் அழைத்த அழைப்பின் நோக்கத்தின்படி வழிநடத்த சித்தமாயிருக்கிறார். அப்படியே ஒப்புக்கொடுங்கள். நன்றி ஆண்டவரே, நன்றி, நன்றி, நன்றி. நாங்கள் ஒன்றுக்கு உதவாதவர்கள், ஒன்றுக்கு உதவாக்கரைகள், குப்பைகள். ஆமாண்டவரே, இந்த குப்பைகளை எல்லாம் நீர் தேர்ந்தெடுத்திருக்கிறீர். நன்றி அப்பா, நன்றி, நன்றி, நன்றி. இந்த லூர்தன்னை ஜெப இல்லத்தில் வந்து நாங்கள் கூடி ஜெபிக்க வேண்டும் என்று நீர் விரும்புகிறபடி நீர் தேர்ந்தெடுத்து அழைத்து கூட்டி சேர்த்தவர்கள் ஒன்று கூடியிருக்கிறோம். நன்றி, நன்றி, நன்றி. ஆண்டவருக்கு நன்றி சொல்லும் போது நம்முடைய காரியங்கள் எல்லாவற்றிலும் நாம் வெற்றி அடைய முடியும். எனக்குரிய மதிப்பு கிடைத்தாலும் கிடைக்காவிட்டாலும் நான் ஆண்டவரை போற்றுவேன். எனக்குரிய பங்கு எனக்கு கிடைத்தாலும் கிடைக்காவிட்டாலும் நான் ஆண்டவரை போற்றுவேன். ஏனெனில் என்னை அழைத்தவர் ஆண்டவர். ஆண்டவருக்கு முன்பாக நான் நிற்கிறேன். ஆனால் ஆண்டவர் எனக்குரிய பங்கை எனக்கென வைத்து காக்கிறவர். அதை நான் நன்று அறிந்திருக்கிறேன். நன்றி. ஹல்லேலூயா, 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 ஹல்லேலூயா. உன்னை அழைத்த ஆண்டவர் ஒரு நோக்கத்தோடு உன்னை அழைத்திருக்கிறார். உன்னை அழைத்தவர் உன்னை கைவிடுவதில்லை, உன்னை விட்டு விலகுவதில்லை, உன்னை திக்கற்றவனாய் விடுவதில்லை. ஆண்டவர் உன்னை அழைத்திருக்கிறார். நீ அழைப்பிலே ஓடு. ஆண்டவர் உன்னை நடத்தி செல்ல வல்லவராயிருக்கிறார். உன் வாழ்க்கை இருளாய் இருந்திருக்கலாம், உன் வாழ்க்கை சோர்ந்து போயிருக்கலாம், உன்னுடைய வாழ்க்கையில பலவீனம் இருந்திருக்கலாம், நீ வியாதியோடு இருந்திருக்கலாம், பிரச்சனையோடு இருந்திருக்கலாம், போராட்டத்தோடு இருந்திருக்கலாம், கவலையோடு இருந்திருக்கலாம், கடன் தொல்லையோடு இருந்திருக்கலாம். எந்த சூழ்நிலையில நீ இருந்திருந்தாலும் உன்னை அழைத்தவர் உன்னை ஒருபோதும் கைவிடுவதில்லை. காலம் வரும் நேரத்தில் உன்னை உயர்த்துவார், உயர்த்துவார், உன்னை விடுவிப்பார், உன்னை ஆசீர்வதிப்பார். உன்னை குறித்து அவருக்கு ஒரு திட்டம் உண்டு. கலங்காதே, கலங்காதே, கர்த்தர் உன்னை கைவிட மாட்டார். கலங்காதே, கலங்காதே, கர்த்தர் உன்னை கைவிட மாட்டார். மீண்டுமாக, கலங்காதே, கலங்காதே, கர்த்தர் உன்னை கைவிட மாட்டார். முள்முடி உனக்காக, ரத்தமெல்லாம் உனக்காக, முள்முடி உனக்காக, ரத்தமெல்லாம் உனக்காக, பாவங்களை அறிக்கையிடு, உன் பாவங்களை பரிசுத்தமாகிவிடு, என்று பரிசுத்தமாகிவிடு. கலங்காதே கலங்காதே, கர்த்தர் உன்னை கைவிட மாட்டார். கல்வாரி மலை மேலே காயப்பட்ட இயேசுவை பார். கல்வாரி காயப்பட்ட இயேசுவை பார். கரம் விரித்து அழைக்கின்றார், கரம் விரித்து அழைக்கின்றார். கண்ணீரோடு ஓடி வா, நீ கண்ணீரோடு ஓடி. கலங்காதே கலங்காதே, கர்த்தர் உன்னை கைவிட மாட்டார். கலங்காதே கலங்காதே, கர்த்தர் உன்னை கைவிட மாட்டார். Praise the Lord. Hallelujah. இயேசுவே நன்றி, இயேசுவே நன்றி. ஆண்டவர் இயேசு முள்முடி காயத்தை ஏற்றுக்கொண்டார். Praise the Lord. முள்முடி காயத்தை ஏற்றுக்கொண்டார். எதுக்காக ஏத்துக்கிட்டார் அப்படின்னு சொன்னா, சாபங்களை முறிக்க.
சாபம் இருக்கும்.
Praise the Lord. யாரெல்லாம் சாபத்துக்குரிய மனிதர்கள்? சாபத்துக்குரிய மனிதர்கள் யாரு? நொந்து நூலாய் கிடக்கிறேன், என் வீட்டுல சாபம் இருந்தாலும் இருக்கலாம், நோய், வியாதி, வருத்தம் ஒரு வீட்டை அடிச்சு நொறுக்கிக்கிட்டே இருக்கும். மனுஷனுக்கு நிம்மதியே இருக்காது, போராட்டம் இருந்து கொண்டே இருக்கும். அப்ப அந்த போராட்டத்திலிருந்து விடுதலை பெறுவதற்கு இயேசுவிடத்திலே நீ வர வேண்டும். Praise the Lord. Hallelujah. சாபம் அப்படின்னா பாவத்தினுடைய கொடூரமானது சாபம். இந்த பாவம் நாள்பட்டுருச்சு அப்படின்னா அதுக்கு பேர் தான் சாபம்.
அல்லேலூயா. மனுஷன் செஞ்ச பாவம், இப்ப நீங்களும் நானும் பாவம் செய்யறோமா இல்லையா? பாவம் செய்யறோமா இல்லையா? பாவம் செய்து கொண்டுதான் இருக்கிறோம். Praise the Lord. எந்தெந்த பாவத்தை செய்யறோம் அப்படின்னா, சிலருக்கு கோபம் வந்துடும், ஓடி போயிடுவாங்க, ஜெபத்துக்கு வர மாட்டாங்க. அல்லேலூயா. ஆமா, நீங்க இந்த பாவத்தை குறித்து என்கிட்ட கேட்டுட்டீங்க, அதனால நாங்க வரமாட்டோம்னு சொல்லுவாங்க. Praise the Lord. அதனால நான் என்ன சொல்றேன்னா, பாவம் என்பது குறிச்சு விவரமா பேசணும்னா சிலருக்கு கோபம் தான் வரும். எங்களை பார்த்து இந்த பாவத்தை சொல்ற, நீ இந்த பாவம் செஞ்சிருக்கியான்னு கேட்டாலே குத்தமா இந்த காலத்துல. அல்லேலூயா. நீ இந்த பாவம் செய்றியாப்பா அப்படின்னு கேட்டா தப்பு. Praise the Lord. அதனால நாங்க என்ன செய்ய மாட்டோம், ஜெப கூட்டத்துக்கு வர மாட்டோம். அல்லேலூயா. அதை பத்தி பிரச்சனை இல்லை. பாவம் என்பது என்ன என்பதை தூய ஆவியார் உங்களுக்கு வெளிப்படுத்துவார். Praise the Lord. யாருதான் பாவம் செய்யல? எல்லாரும் பாவிகள் தான். எல்லாரும் பாவம் தான் செஞ்சிருக்கிறோம். பாவம் செய்யாத மனுஷன் இந்த உலகத்துல இல்ல. சில பாவங்களுக்கு ஐயோ ஆண்டவரே நான் தப்பு செஞ்சுட்டேன், என்னை மன்னிங்க, நான் குற்றம் செஞ்சுட்டேன் அப்படின்னு சொன்னா அதை மன்னிக்க ஆண்டவர் வல்லவர். ஆமென். சில பாவங்களுக்கு மன்னிப்பு கிடைக்காது. சில பாவத்துக்கு மன்னிப்பு கிடைக்காது. அந்த பாவம் தலைமையில வந்து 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 காலம் சென்று 3-4 தலைமுறையை தாண்டும் போது அது சாபம் என்று அழைக்கப்படுகிறது. Praise the Lord. பாவம் வந்து பெருகிய இடத்துல கடவுளுடைய இரக்கம் பொங்கி வழிகிறது. அது ஒரு பக்கம். யாருக்கு அந்த பாவத்திலிருந்து விடுதலை கிடைக்கும் அப்படின்னா, யாரு பாவம் செஞ்சுட்டேனேன்னு குற்ற உணர்வு பட்டு தப்பு பண்ணிட்டேனேன்னு சொல்லி மனம் வருந்தி மன்னிப்பு கேட்டு ஆண்டவரை தேடுகிறார்களோ அவர்களுக்கு அருள் கிடைக்கும். கடவுளுடைய அருள் கிடைக்கும், இரக்கம் கிடைக்கும். Praise the Lord. Hallelujah. அதனால பாவம் இந்த உலகத்துல இருக்கிறது. பாவம் செய்யாத மனுஷன் யாருமே இல்லை அப்படின்னு நம்ம சொல்லுவோம். Praise the Lord. பாவம் மனிதனை தேடி வருகிறது. ஏன்னா மனிதன் பலவீனம் உள்ளவன். மனிதன் யாரு?
பலவீனம் உள்ளவர்.
பலவீனம் உள்ளவன். சில பாவங்களுக்கு இந்த பூமியில மன்னிப்பு கிடைக்கும், பல பாவங்களுக்கு மன்னிப்பு கிடைக்காது. அப்படி கிடைக்காம இருக்கிறதுனாலதான் சில பாவங்களுக்கு தான தர்மம் செஞ்சா பாவம் போயிடும். சில பாவங்களுக்கு கோயில போய் கிடா வெட்டி சாமி கும்பிட்டா சரியா போயிடும். அந்த காலத்துல கண்டுபிடிச்சு வச்சிருக்காங்க. சில பாவங்கள் என்ன செய்யாது, நீ கிடா வெட்டினாலும் போகாது, தான தர்மம் பண்ணினாலும் போகாது. அப்ப என்ன செய்யறது? மீட்பராகிய இயேசு கிறிஸ்துவிடத்தில் வர வேண்டும்.
The Lord. ஏன்னா பாவத்துக்கும் சாபத்துக்கும் விடுதலை கொடுப்பதற்கு பிதாவாகிய கடவுள் விண்ணையும் மண்ணையும் உன்னையும் என்னையும் உண்டாக்கியவர் ஒரு வழி செய்திருக்கிறார். என்ன வழி அப்படின்னா, பாவத்திலிருந்து விடுதலை பெற, சாபத்திலிருந்து விடுதலை பெற, நோயிலிருந்து பூரணமாய் குணமடைய. இன்னைக்கு நோய் வந்து என்ன செய்வோம்? டாக்டர்கிட்ட போவோம், மெடிக்கல்ல மாத்திரை வாங்கி போடுவோம். மருத்துவரிடத்துல போய் என்ன செய்வோம்? மாச கணக்கா மாத்திரையை வாங்கி வீட்டுல அடுக்கி வச்சுக்கிட்டு டெய்லி ஒரு மாத்திரை போட்டுக்கிட்டே இருப்போம். Praise the Lord. Hallelujah. ஏன் அப்படின்னா மக்களுக்கு ஆண்டவரிடத்தில் வர விருப்பம் இல்லை, மனம் திரும்ப விருப்பம் இல்லை. நாங்க செய்யறதெல்லாம் செஞ்சுக்கிட்டே இருப்போம், ஆனா ஆண்டவரிடத்தில் வரமாட்டோம். ஆண்டவரிடத்துல வந்தா ஆண்டவர் பாவங்களை மன்னிக்கிறார். Praise the Lord. நம்ம ஆண்டவரிடத்துல மன்றாடும் போது நம்ம சொல்லணும், ஆண்டவரே, என்னுடைய மூதாதையர்கள் செய்த பாவம், என்னுடைய அப்பா செஞ்ச பாவம், என்னுடைய தாத்தா பாட்டி பூட்ட செஞ்ச பாவம் ஒருவேளை என் தலைமையில இருக்கு அப்படின்னா அதிலிருந்து என்னை விடுவிக்க இந்த பூமியில ஒரே ஒரு தெய்வத்துக்குத்தான் உரிமை உண்டு. அந்த தெய்வம் தான் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து. அல்லேலூயா. இயேசு கிறிஸ்துவிடத்துல எவன் ஒருவன் திரும்பி வருகிறானோ அவனுக்கு மட்டும்தான் பாவ மன்னிப்பு, சாபத்திலிருந்து விடுதலை. சாபங்களை முறிப்பதற்காக இயேசு சாமி என்ன செஞ்சாரு? சிலுவையில உயிரை கொடுக்கறதுக்கு முன்னாடி கட்டுணுல கட்டுண்டு அடிக்கப்பட்டு தலையில முள்முடி வச்சு அடிக்கப்பட்டார். Praise the Lord. தலைதான் மனுஷனுக்கு கெட்டு. இந்த தலையாய பாவங்கள், அதான் சாபம். இந்த சாபத்தை முறிக்கிறதுக்கு இயேசு என்ன செஞ்சாரு? முள்முடி தாங்கினார். பெரிய, அதாவது 2 இஞ்சி 3 இஞ்சி ஆணி உள்ள முள்ளு, அதை பின்னி தலையில வச்சு அழுத்தி அடிச்சாங்க. அப்ப அந்த முள்ளு மண்டையில இறங்கி கண்கள் கருவிழிகளை குத்தி பிளந்தது என்று சொல்லப்படுது. Praise the Lord. Hallelujah. அவ்வளவு கொடுமையான பாவம். பாவத்துக்கு விடுதலை, சாபத்திற்கு விடுதலை இயேசு கிறிஸ்துவிடத்தில் உண்டு. திருத்தூதர் பணியில அப்போஸ்தலர்கள் சொல்றாங்க 4:12, இந்த உலகத்துல எந்த கோயிலுக்கு போனாலும் போகலாம், கிடா வெட்டலாம், கறி சமைச்சு நல்ல உருண்டை சோறு போட்டு கொடுக்கலாம், இந்த பூமியில என்ன வேணாலும் செய்யலாம், எந்த கோயிலுக்கு வேணாலும் போகலாம், பிரச்சனை தீர்றதுக்கு, நோய்கள் தீர்றதுக்கு போய் சாமி கும்பிடுறேன்னு போகலாம், வரலாம். ஆனால் உனக்கு ஒரு திருப்தி உண்டாகும். கோயில்ல கிடா வெட்டினா திருப்தி உண்டாகும், மகிழ்ச்சி இருக்கும், நிறைவு வர மாதிரி ஒரு நாடகம் உண்டும்.
நாடகம் ஒன்று தோன்றும். ஆனா மீட்பு கிடைக்காது, விடுதலை கிடைக்காது, ரட்சிப்பு உண்டாகாது. பாவத்திலிருந்து சாபத்திலிருந்து மூன்றாம் நான்காம் தலைமுறை வரை தண்டித்து தீர்க்கிற பாவம் சாபம். ஒரு மனிதனை ஆட்டு படைக்கும் போது நம்ம என்ன நினைச்சுக்கிறோம்? எவனோ செய்வனை வச்சுட்டான், எவனோ மாந்திரிகம் வச்சுட்டான், எவனோ என் குடும்பத்துக்கு எதிராக எதையோ பண்ணிட்டான் அப்படின்னு நம்ம ஓடிக்கொண்டே இருப்போம். நமக்கு நாமே ஒரு புத்தி சொல்லிக்கிட்டு ஓடிக்கிட்டு இருப்போம். இந்த நம்பிக்கையை தூண்டிவிடக்கூடிய ஆட்கள் என்ன செய்வாங்க? நீ சொல்றது சரிதான், உனக்கு மந்திரம் வச்சிருக்காங்க, உனக்கு மாயம் வச்சிருக்காங்க, உனக்கு செய்வனை வச்சிருக்காங்க, அதனால நீ என்ன செய்ய, என்கிட்ட வந்து மாசம் மாசம் என்ன செய்ய, ஏதாவது காணிக்கை கொடுத்துட்டு நீ மந்திரிச்சுக்கிட்டு போய்கிட்டே இரு. என் கோயில், நான் சொல்ற கோயில் கிடா வெட்டுது, அங்க 4 எலுமிச்சம்பழத்தை வெட்டி போட்டுரு, அங்க ஒரு 100 எலுமிச்சம்பழத்தை வெட்டி போட்டுரு, எரி பூசை கொடுத்துரு, இப்படி எல்லாம் சொல்லுவான். ஆனா மீட்பு கிடைக்காது. சாபம் உன்னை விட்டு போகவே போகாது. சாபம் உன்னை விட்டு போகணும் அப்படின்னா நீ என்ன செய்யணும்? இயேசு கிறிஸ்துவிடத்துல வர வேண்டும். மீட்பராகிய இயேசு கிறிஸ்துவிடத்துல குடும்பமா வந்து கண்ணீரோட மன்றாடணும். ஆண்டவரே, நான் செஞ்ச பாவம், என்னுடைய மூதாதையர் செஞ்ச பாவம், என்னுடைய தகப்பன் வழி பாவம், என் மாமனாருடைய வழி பாவம், இந்த பாவம் எல்லாம் ஒன்னா சேர்ந்து சாபமா மாறி என்னை அடிச்சு நொறுக்கிக்கிட்டே இருக்கு. அதுல இருந்து என்னை விடுதலை ஆக்குங்க ஆண்டவரே. என் பிள்ளைங்க நல்லா இருக்கும்போது திடீர்னு செத்து போறாங்க, என் குடும்பத்துல ஒரே கோளாறா இருக்கு, நான் என்ன பண்ணுவேன்? உனக்கு விடுதலை தருகிறவர் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து. அவரால் என்று உனக்கு வேற விடுதலையே இல்லை. அல்லேலூயா.
அல்லேலூயா.
வாசிங்க 4:12 திருத்தூதர் பணி.
இவரேயன்றி வேறு எவராலும் மீட்பு இல்லை.
இவராலே அன்றி வேறு எவராலும் மீட்பு இல்லை.
ஏனென்றால் நாம் மீட்பு பெறுமாறு
ஏனென்றால் நாம் மீட்பு பெறுமாறு வானத்தின் கீழ் மனிதரிடையே இவருடைய பெயரை அன்றி வேறு எந்த பெயரும் கொடுக்கப்படவில்லை.
வானத்தின் கீழ் மனிதரிடையே இவரது பெயரன்றி வேறு எந்த பெயரும் கொடுக்கப்படவில்லை.
அல்லேலூயா.
அல்லேலூயா.
கைதட்டி ஆண்டவருக்கு நன்றி சொல்லுவோம். அல்லேலூயா. இயேசு கிறிஸ்துவிடத்துல நீ திரும்பும் போதுதான் உனக்கு விடுதலை, உனக்கு மீட்பு. இயேசுவே என் ஆண்டவரே, என் மீட்பரே, என்னை முழுவதும் உமக்கு ஒப்பு கொடுக்கிறேன். என்னுடைய பாவம், என்னுடைய சாபம், என்னுடைய முன்னோருடைய பாவ வழி சாபம் என்னை விட்டு நீங்கட்டும்.
Praise the Lord.
Praise the Lord.
அதுதான் ஆண்டவர் சொல்லுகிறது. நீ என்னிடத்துல திரும்பி வா, இயேசு கிறிஸ்துவிடத்துல வா, அவருடைய முள்முடி காயங்களிலிருந்து உனக்கு சாபத்தை நீக்குவார். அல்லேலூயா,
Hallelujah.
அல்லேலூயா.
Hallelujah.
இயேசு கிறிஸ்துவிடத்துல வந்து நம்முடைய பாவங்களுக்காக அறிக்கையிட்டு மன்னிப்பு கேட்க வேண்டும். Praise the Lord.
Praise the Lord.
அல்லேலூயா.
Hallelujah.
விடுதலை பயணம் 20ஆம் அதிகாரம் 5வது வசனம் வாசிங்களேன். அங்க அழகா சொல்லப்பட்டிருக்கு. 5, 6 அப்படி.
நீ அவைகளை வழிபடவோ,
நீ அவைகளை வழிபடவோ,
அவற்றிற்கு பணிவிடை புரியவோ வேண்டாம்.
அவற்றுக்கு பணிவிடைய புரியவோ வேண்டாம்.
ஏனெனில் உன் கடவுளும் ஆண்டவருமாகிய நான் இதை சகித்துக் கொள்ள மாட்டேன்.
ஏனெனில் உன் கடவுளும் ஆண்டவருமாகிய நான் இதை சகித்துக் கொள்ள மாட்டேன். ஆண்டவர் சொல்றார், இதை சகித்துக் கொள்ள மாட்டேன். விண்ணையும் மண்ணையும் படைத்த கடவுளை வழிபடுவதற்கு பதிலாக அவர் அனுப்பிய ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவை அறிந்து அவரை பின்பற்றுவதற்கு பதிலாக உன்னுடைய மனம் போன போக்குல நீ உருவாக்குகிற எல்லாத்தையும் தெய்வம் என்று சொல்லி நீ வழிபடும் போது உனக்கு பாவம் சாபம் உருவாகும். கடவுள் தன்னுடைய ஒரே மகன் அந்த உலகத்துக்கு அனுப்பியிருக்கிறார். Praise the Lord.
Praise the Lord.
Hallelujah.
Hallelujah.
அவர் வழியை பின்பற்றுங்கள். அதான் மீட்பு. Praise the Lord.
Praise the Lord.
கலங்காதே கலங்காதே, கர்த்தர் உன்னை கைவிட மாட்டார். கலங்காதே கலங்காதே, கர்த்தர் உன்னை கைவிட மாட்டார். Praise the Lord.
Praise the Lord.